வணக்கம். இன்னைக்கு இரும்பு கடாய், இரும்பு தோசைக்கல் எப்படி சமையலுக்கு பழக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இரும்பு கடாய், இது வந்து தோசைக்கல். முதல்ல சோப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உப்பும் எலுமிச்சையும் சேர்த்து தேய்ச்சி விடணும். உப்பும் எலுமிச்சையும் துருவெல்லாம் எடுத்துரும். சோப்பு போட்டு கழுவுனதுக்கப்புறம் அந்த இவ்வளோ அளவு துரு வருது. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மறுபடியும் நல்லா தேய்ச்சி விடணும். சோப்பு போட்டு கழுவிடலாம்.
இந்த மாதிரி தொடச்சி பார்க்கையில கையில் கருப்பாக ஒட்டுச்சுன்னா மறுபடியும் கழுவிக்கோங்க. இது இதுக்கப்புறம் ஒட்டலை, நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கணும். வினிகர் இருந்ததுன்னா வினிகர் ஊற்றி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் துடைக்கணும், இல்லைன்னா உடனே துரு கலர் வந்துடும். ரொம்ப களும்பு வந்துக்கிட்டே இருந்ததுன்னா சோப்பு போட்டு ரெண்டு மூணு டைம் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் வந்து இப்போ தேங்காய் எண்ணெய் தடவி வைக்கணும். தேங்காய் எண்ணெய்க்கு தான் துரு பிடிக்காமல் இருக்கும். தேங்காய் எண்ணெய் தான் எப்போதும் தடவியும் வைக்கணும். தோசைக்கல்லுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தோசை சுட்டோம்னா நல்லா வரும். இப்போ இது வந்து வாசம் மாறுறதுக்காக வெங்காயம் சேர்த்து வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் தடவி தொடச்சி வைப்போம். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் ஒரு மூணு நாள் ஊற வச்சு எடுக்கணும். பின்பக்கம் வந்து எண்ணெய் அதிகமாக இருந்ததுன்னா தொடச்சி எடுத்துருங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். இது பாத்திரத்துலேயே அங்கங்கே புள்ளி புள்ளியாக இருக்குது. பாத்திரம் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து ரெண்டு மூணு சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிறேன். வதக்கிட்டு தண்ணி சேர்த்து கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் தடவி வச்சிடணும். அதுக்கப்புறம் பாத்திரம் ரெடி ஆயிரும், சமையலுக்கு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை கொட்டிட்டு தொடச்சி எடுக்க போகிறேன். கல் கொஞ்சம் காயட்டும். தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் சேர்த்தும் வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். முட்டை தோசை சுட்டு பழக்கணும்னா சீக்கிரம் பழகிடும் தோசைக்கல். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். வதங்கினது போதும். இதை இப்போ இதை கொட்டிட்டு தொடச்சி வச்சிடணும். இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை கொட்டிட்டு தொடச்சி வச்சிடலாம். வெங்காயம் வதக்கின அப்புறம் கழுவலை தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா தடவி விடணும். கொஞ்சம் நிறையவே எண்ணெய் சேர்த்து ஊற விடணும். நல்லா சலும்ப தேய்ச்சி வைக்கணும். ரெண்டு நாள் இது இப்படியே இருக்கட்டும். சைவம் சாப்பிட்றவங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் மட்டும் தடவிட்டு பழக்கிக்கணும். அசைவம் சாப்பிட்றவங்கன்னா முட்டை தோசை சுட்டு பழக்கலாம். உள் பக்கம் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவுறேன். சோப்பு போட்டு தேய்ச்சிட்டு தேங்காய் எண்ணெய் தடவி வைக்க போகிறேன்.
தேங்காய் எண்ணெய் தடவி வச்சிடலாம். தேங்காய் எண்ணெய் எப்போதுமே சமையல் முடிச்சதுக்கப்புறம் கறியை மாற்றி வச்சுட்டு கழுவிட்டு தேங்காய் எண்ணெய் தடவி வச்சிடணும், இல்லைன்னா துரு பிடிச்சிடும். ஒவ்வொரு பாத்திரத்தில் நிறைய கழும்பு இருக்கும். ரெண்டு மூணு தரம் நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவிடுங்க. நம்ம கழுவ கழுவ போயிடும். இப்போ எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இந்த பக்கமும் நல்லா கழுவி எடுத்துருக்கேன். இப்போ இந்த பாத்திரம் சமையலுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மட்டும் ரெண்டு நாள் ஊறினதுக்கப்புறம் தோசை எப்படி சுடுறேன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இது நல்லா தொடச்சிட்டு இப்போ இதில் வந்து தோசை எப்படி ஊற்றுறேன்னு பார்க்கலாம். முதல்ல சேர்த்துருக்க எண்ணெயை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. கல் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் எடுத்துட்டு தடவி விடணும். சைவம்னா வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் தடவிட்டு தோசை சுடுங்க. அசைவம்னா முட்டை சேர்த்து தோசைக்கல்லை பழக்கலாம். இதை உடச்சி நல்லா கலக்கி எடுத்துக்க போகிறேன். நல்லா ஒட்டாமல் வருது. கொஞ்சம் வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். ஒரு முட்டையை உடச்சிட்டு நல்லா கலக்கிட்டு ரெண்டு தோசை ஊற்றலாம். இது முதல்ல ஊற்றி எடுக்கிற தோசை சாப்பிட வேண்டாம். துருவெல்லாம் ஒட்டலை, நல்லா வெள்ளை வந்திருக்கு. இரும்பு கல்லுங்கிறதுனால தீ வந்து மிதமாக இருக்கணும், இல்லைன்னா சீக்கிரம் கருகிரும். ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இப்போ இதை எடுத்துடுறேன்.
ஒரு தரம் தான் முட்டை தோசை சுட்டிருக்கேன், நல்லா வருது பாருங்கள், ஒட்டாமல் வருது. நான்ஸ்டிக் தவாவில் எப்படி வருமோ அது மாதிரியே வரும். இது கொஞ்சம் வேகணும், வேகட்டும், திருப்பி போடலாம். நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு கீழே. இந்த தோசையும் சாப்பிட வேண்டாம், அதுக்கப்புறம் சுடுற தோசையெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இரும்பு கல் நல்லா காஞ்சதும் அந்த கலர் மாறி தெரியுது, துருவெல்லாம் இல்லை, பழுத்த கலரில் தெரியும். நல்லா வந்திருக்கு தோசை. இதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போதும் போல் தோசை சுட்டு சாப்பிட்லாம். முதல்ல சுட்ட தோசை இது. இந்த ஓரத்தில் சேர்ற கசடை வந்து அப்பப்போ தொடச்சி விடுங்க. மூடி போட்டு வேக விட்டால் போதும், திருப்பியெல்லாம் போட வேண்டாம். ஒவ்வொரு தரமும் தோசை ஊற்றையில் வெங்காயம் வச்சு எண்ணெயை தடவி விடணும். தோசை சுடையில் என்ன எண்ணெய் வேணாலும் சேர்த்து சுடலாம். அதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் தடவி வச்சிடணும். அப்போ தான் அந்த துரு திங்காமல் இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தண்ணி பட்டுச்சுன்னா துரு பிடிச்சிரும். தேங்காய் எண்ணெய் தடவிட்டு ஒரு நூல் துணி போட்டு கட்டி வச்சிடலாம். அப்போ தான் தூசியெல்லாம் படாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ தோசை சுடுறோமோ அப்போ கல்லை தொடச்சிட்டு நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் தடவி தோசை சுடணும். இந்த மாதிரி பை இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா துணியை சுற்றி கட்டி வச்சுருங்க. அப்போ தான் தூசி படாமல் இருக்கும். ஏன்னா இது வந்து கழுவ முடியாது. தோசைக்கல் வந்து கழுவுனோம்னா அப்புறம் தோசை ஒழுங்காக வராது. நன்றி.